அனைவருக்கும் வணக்கம். டிசிசி டிரைவர் கம் கண்டக்டர் தொடர்பான மிக மிக முக்கியமான அறிவிப்பு நியூஸ் பேப்பரில் வெளியாயிருக்கு. என்னங்கிறத பார்க்கலாம். டிரைவருடன் கூடிய கண்டக்டர் பணியிடத்திற்கு 10,000 பேர் விண்ணப்பம். கடைசி நாள் நாளை கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு தெளிவாக பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களின் 8 கோட்டங்களில் 3274 டிரைவருடன் கூடிய கண்டக்டர் டிசிசி பணியிடங்களுக்கு arasubus.gov.in என்ற இணையதளம் மூலம் கடந்த மாதம் 21ஆம் தேதி முதல் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் தமிழில் பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். செல்லத்தக்க கனரக வாகன ஓட்டுநர் உரிமம், ஹெவி லைசன்ஸு, குறைந்தபட்சம் 18 மாத அனுபவம் இருக்கணும். முதலுதவி சான்று, செல்லத்தக்க நடத்துனர் உரிமம் ஆகியவை வைத்திருக்க வேண்டும். அரசு இதுபடி இடஒதுக்கீடு வழங்கப்படும் பணிக்கான தகுதியும் விருப்பமும் உடையவர்களின் வங்கி சேவை கட்டணம் நீங்களாக ரூபாய் 1180 செலுத்தியும், எஸ்சி எஸ்டி பிரிவினர் 590 செலுத்தியும் விண்ணப்பிக்க வேண்டும். இதுவரை 10,000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைகிறது. அதாவது ஏப்ரல் 20 நேற்றே முடிவடைஞ்சிருச்சு. விண்ணப்ப பதிவு நிறைவை தொடர்ந்து எழுத்து, செயல்முறை, நேர்முகத் தேர்வுகள் இருக்கும். ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இருக்கும், இன்டர்வியூ இருக்கும். பணியாளர்கள் அந்த அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தேர்வு குறித்த விவரங்கள் விண்ணப்ப பதிவு இணையதளத்தில் அவ்வப்போது வெளியாகும். சரிங்களா? அதாவது டிசிசி டிரைவர் கம் கண்டக்டருக்கான சொல்லியிருக்காங்க, அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. பட் அதுலேயுமே நிறைய பிரச்சனை இருக்குது. டிரைவர் கம் கண்டக்டரை வந்து டிரைவருக்கு தனியாக, கண்டக்டருக்கு தனியாக, அந்த தனித்தனியாக வந்து நடத்தணும், ஒரே டைமில் வந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேஸ் வந்து போயிட்டுருக்குது. ஆனால் நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்து அரசு வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. 1250 கண்டக்டர்களை வழங்கும் நிறுவனங்களுக்கு அழைப்பு அப்படின்ட்டு மே 12ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். அதாவது சென்னை மின்சார பஸ்களுக்கான 1250 கண்டக்டர்களை ஒப்பந்த நிறுவனம் மூலம் பணியமர்த்த டெண்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 1250 கண்டக்டர்களை நிர்ணயிக்க போகிறாங்களாமா. அதுக்கு வந்து டெண்டர் வந்து வழங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது டெம்பரவரி கண்டக்டர்ஸ் மாதிரி தான் 1250 பேர். ஃப்யூச்சரில் நிரந்தரமாக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. தகவல் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.